காணக்யாவின் அதிரடி நிகழ்ச்சி உறைவீச்சு இந்திய பொருளாதாரம் தானாக வளர்ந்ததா அரசின் முயற்சியா டாக்டர் ஆர் வைத்தியநாதன் அதன் முழங்குகிறார் ஜூலை இருபது சனிக்கிழமை இரவு சரியாக ஏழு மணிக்கு சர்தார் வல்லபாய் பட்டேல் ஆடிட்டோரியம் பீளமேடு கோயம்புத்தூர் என்னுடைய ட்விட்டர்லேயே நான் போட்டிருக்கேன் சில பேருக்கு அனுப்பியிருக்கேன் நீங்கள் பார்த்துருக்கலாம் நம்முடைய மாணமும் முதலமைச்சர் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது இந்த மின்கட்டண உயர்த்த வேண்டும் என்று சொல்லி மத்திய ஆணையம் மின்சார வாரிய ஆணையம் நீ இந்தந்த ஸ்லாப்பில் தமிழகத்தில் மின்சாரத்தை மின்சாரம் கட்டணம் உயர்த்த வேண்டும் என்று சொல்லுகின்ற பொழுது அதற்கான உத்தேசிக்கின்றதை அதிகாரிகிட்ட வாங்கி கொண்டு அவர்கள் ஏற்றாத மின்கட்டணத்திற்காக நம்முடைய முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது கருப்பு சட்டை போட்டு குடும்பத்தோடு ஆர்ப்பாட்டம் பண்ணார் இன்றைக்கி அவருடைய ஆட்சி காலத்தில் பார்த்தீங்கன்னா ஆண்டுக்கு ஒரு முறை இப்போ மூன்று முறை இவங்க வந்த பிறகு மின்கட்டணம் உயர்த்தியிருக்காங்க இதில் பீக் ஹவர்ஸ் வேறு இது மாதிரி ஸ்லாப் சிஸ்டத்தில் வேறு மின்கட்டணம் உயர்வு எழுதியிருக்காங்க மக்களுக்கு மேல் வரி விதித்திருக்காங்க இது போன்ற இதை முதல முதலமைச்சர் செய்து கொண்டு இந்த நாற்பது தொழிலும் நாடாளுமன்ற தொழிலும் வாக்களித்து வெற்றி பெற செய்த மக்களுக்கு பரிசாக ஒரு பக்கம் கொடுத்து கொடுத்துருக்கிறார் என்பது தான் இதான் உயர்வு கட்டண உயர்வு தான் பரிசாக கொடுக்கப்பட்டிருக்கு என்பதை தெரிவிச்சுக்கிறேன் இப்போ பார்த்தீங்கன்னா நடைபயணம் செய்வதற்கே செல்வதற்கே பயமாக இருக்குது நான் கூட மாப்பிள்ளை நீங்கள்லாம் பகுதி இவரெல்லாம் காலையில் நடைபா நடைபயணம் சொல்கிற பகுதி எங்கே கருப்பசாமி கவுன்சிலர் ஆமாம் கவுன்சிலர் வேறு போடுறது நீ இவரும் நடை நேரம் போவார் நீங்கள்லாம் போகாதீங்கப்பா இடைத்தேர்தல் வந்துடும் அப்புறம் ஆளுங்கட்சியுடைய அது வந்து அவங்க அதுலேயும் நாங்கள் திராவிட மாடல் ஜெயிச்சுட்டோம்னு சொல்லிடுவாங்க அதனால் இப்போ நடைபயணம் செல்வதற்கே என்னென்னா என்னென்னா அங்கே போயிட்டீங்க தலைவர் பக்கத்தில் உட்காரத்தில் இன்னும் நடைபயணம் செல்வதற்கு பயப்பட அச்சம் ஏற்பட்டிருக்கு ஏற்கனவே கிருஷ்ணன் இது மாதிரி நடைபயணம் சென்று அவங்க கட்சி முன்னாள் அமைச்சர் மத்திய அமைச்சராக இருந்தவர் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர் அவரவே வந்து வெட்டி சாய்த்தார்கள் ஆக கடைசியில் அந்த யார் வெட்டினாங்க யார் செஞ்சாங்கன்றதே அவங்க ஆட்சி வந்த பிறகு பார்த்திங்கன்னா அது சுத்தமாக மறைக்கப்பட்டது யார் என்று இனி வரைக்கும் தெரியாமல் போயிடுச்சு மாதிரி பார்த்தீங்கன்னா அடிக்கொரு முறை இன்றைக்கு அரசியல் தலைவர்கள் படுகொலை செய்யப்படுகிறார்கள் சமீப காலமாக அரசியல் தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை இது தொடர்ந்து எங்கள் பொதுச் செயலாளர் சொல்லிக்கிட்டு வர்றார் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார் தமிழகத்தில் ரவுடிசம் பெருத்து போயிடுச்சு எங்கே பார்த்தாலும் போதை நடமாட்டம் இருக்குது என்ன செய்கிறேன்னே இளைஞர்களுக்கு தெரியவில்லை எனவே அந்த போதை பொருள் த நடமாட்டத்தை தடுக்க வேண்டும் என்றுலாம் சொல்லி எத்தனை முறை பேசியிருக்காரு ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கோம் இப்போ கூட இந்த கட்டணத்தை உயர்த்தியும் உயர்த்திய நம்முடைய தமிழ்நாடு அரசை கண்டித்தும் இந்த அரசியல் படுகொலை கண்டித்தும் இங்கே மது தமிழ்நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டம் பண்ண சொல்லியிருக்காங்க வருகிற இருபத்தி மூணாம் தேதி எனவே அந்த அதில் மதுரை மாநகருக்கு அடிப்படை தேவைகளை நிறைவேற்ற வேண்டும் மாநகராட்சி நிறைவேற்ற வேண்டும் நகர்ப்புறத்துறை அமைச்சரும் மதுரை மாண மதுரை மாணவருக்கு இந்த ரெண்டு அமைச்சரும் இருக்காங்க மூன்று ஆண்டுகள் ஆகிவிட்டது மூன்றையாண்டுகளில் எந்த திட்டமும் கொண்டு வரல ரெண்டே ஒரு நூலகம் கொண்டாந்துருக்காங்க ஒரு ஜல்லிக்கட்டு மைதானம் கொண்டாந்துருக்காங்க வேறு எதுவுமே இல்லாத கலைஞர் பேருக்கு வேறு எதுவுமே இந்த ஆர ஆட்சியிலேருந்து ரெண்டு அமைச்சர்கள் இருந்து செய்யலை ஏண்ட கூட எங்கள் பொதுச்செயலர் கேட்டார் ஏன்னா அமைச்சர் நீங்கள் மாதிரி அவர் கடைசியாக பேசும்போது கூட கேட்டார் எட்டாயிரம் கோடிக்கு மேலே வாங்கி நிதி வாங்கிட்டு போனீங்க அந்த மதுரை மக்கள் ஓட்டு போடலேன்னு அதை கூட எல்லோரும் கடைசியில் நாங்கள் சொல்லி எங்கள்ட கடைசியில் பேசுனதுனால அவருக்கு சொல்ல முடியல அது குறிப்பிட்ட மதுரை என்பது அஇஅதிமுக கோட்டை அது எல்லாருக்குமே தெரியும் இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஆர்ப்பாட்டம் போராட்டம் எதுவாக இருந்தாலும் மதுரை தான் முதன் மாதிரியாக முன்மாதிரியாக இருக்கிறது எந்த ஆர்ப்பாட்டத்துலையும் குறைவில்லை நம்ம முதலமைச்சர் வரும்போது ஓட்டு கேட்டதுலேயும் அவர் வந்ததுலேயும் பிரச்சாரத்திலையும் குறைவின்று மக்கள் அதிகமாகவே இருந்தார்கள் சிறப்பான வரவேற்பு கொடுத்தோம் நாடாளுமன்ற தேர்தலில் எங்கே போனாலும் மக்கள் உங்களுக்கு தான் ஓட்டு உங்களுக்கு தான் ஓட்டு நாங்களும் என்ன பண்ணுறது என்னப்பா பண்ணுறது ஜெக நாங்கள் அதிமுக கோட்டை நாங்கள் இல்லைன்னு சொல்லலை அது நாங்கள் என்ன நினச்சோம் என்ன நினச்சோன்னா நமக்கு ஓட்டு போடுறார் நாங்கள் எங்கள் வேட்பாளரை நாங்கள் வானலாவாக புகழ்ந்தோம் மக்களின் மருத்துவர் ஏழை மருத்துவர் நீ போய் ஊசி போட்டுக்கரலாம் வலிக்காமல் ஊசி போட்டுக்கலாம் அவர் கூட பேசினார் இப்படி சொல்லி ஓட்டு போடலை அவங்க என்ன நினச்சாங்க நாடாளுமன்றத்துக்கு ஒரு பார்வை அப்படின்னு அடிப்படையில் இந்தியா கூட்டணியை சிறுபான்மையினை ஆதரித்தாங்க சில சமூகம் வந்து பாரத பிரதமர் ஆதரிச்சாங்க இந்த வகையில் நாங்கள் அடிபட்டு விட்டோம் ஆனால் வருகிற சட்டமன்ற தேர்தலில் முழுக்க முழுக்க தமிழகத்தில் இருக்கிற இந்த அநியாய ஆட்சி அட்டுளி ஆட்சி கேலிக்குரிய ஆட்சி தொடர்ந்து மக்களுக்கு வரி மேல் வரி வைத்து கொண்டிருக்க இந்த ஆட்சியை அப்புறப்படுத்த மக்கள் தயாராக இருக்கிறார்கள் எனவே வருகிற இருபத்தி ஆறில் முதலமைச்சராக நான் எடப்பாடியார் உறுதியாக மக்களை ஏகபித்த ஆதரவோடு வெற்றி பெறுவார் என்பது இந்த நேரத்தில் ஒன்றிணைக்கிறதுக்கான வேலைகள் நடந்துட்டு இருக்கின்றிருக்கு நீங்கள் கேட்கிற கேள்வி ஒரு எங்கள் எங்க செயலாளர் பொழுது ஒரு சாணக்கியத்தனமானவர் ஒரு மாபெரும் இயக்கத்தை அவருக்கு வந்து இந்த ஆட்சி அவர் ஆட்சியில் பொறுப்பேற்கும் போது பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் எடப்பாடியார் பொது பொறுப்பேற்கும் போது இவரினால் ஆட்சி செய்ய முடியாதுன்னு தான் சொன்னாங்க எப்படி நிர்வாகத்தை செய்ய முடியும் அம்மா செஞ்ச மாதிரி ஆட்சி செய்ய முடியுமா அம்மா செய்ய மாதிரி கண்ட்ரோலாக கொண்டு வர முடியுமான்னு கேட்டாங்க ஆனால் இது ரெண்டு மாதம் மூணு மாதம் கூட நினைக்காதுன்னு சொன்னார் நம்ம முதலமைச்சர் அன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்க இன்றைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திமுகவுடைய தலைவராக இரு அவர் கூட சொன்னார் ஆறு சொன்னார் ஜோஷியன் சொன்னார் இல்லைண்ணா சொன்னாரா சொல்லியா இத்தனை ஆண்டில் இப்போ ஆட்சி கலைஞ்சிருந்தேன் நாலரை ஆண்டுகள் மிக சிறப்பான ஆட்சியை கொடுத்த கொரோனா வந்துச்சு கொரோனாவை கட்டுப்படுத்தினார் அந்த நேரத்தில் மக்கள் துன்பப்படக்கூடாதுன்னு பொருளாதாரத்தை மிக சே நான் ரொம்ப விரிவாக சொல்லலை சிறப்பாக செஞ்சார் அதே மாதிரி பொருளாதாரம் மக்கள் கஷ்டப்படக்கூடாதுன்னு விலையில்லா பொருட்கள் கொடுத்தார் அதை கொரோனாவை கட்டுப்படுத்துக்கு பல்வேறு நடவடிக்கை எடுத்து ஐநா மன்றமே பாராட்டி உலக சுகாதாரமையாக தமிழக அரசை பாராட்டியது பாரத பிரமர் தமிழகத்தை பாராட்டினார் அந்த அளவுக்கு சிறப்பு மிக்கவர் எனவே அவரை அவருடைய பொறுத்தளவுக்கு ஒரு சாணக்கியத்தனமானவர் எதையும் செய்யக்கூடியவர் வல்லமை படைத்தவர் அதனால் நீ எதிர்பார்க்கிற நீ என்ன நீ என்ன நினைக்கிறீங்க நீ நினைக்கிறதில் நிச்சயமாக நிறைவேற்றுவார் தம்பி அதையே நீ அதெல்லாம் எடுக்கக்கூடாது யானைக்கும் அடிச்சு சிறக்கும் இது இந்த தேர்தல் வந்து அளவுக்குள்ள அல்ல இது நாடாளுமன்ற தேர்தல் எங்கள் புரட்சித் தலைவரும் தோற்றுருக்கிறாரு எங்கள் அம்மாவும் தோற்றிருக்காங்க சட்டமன்றத்தில் வெற்றி பெற்றிருக்கிறாங்க அதனால் நாடாளுமன்ற தேர்தல் என்பது வேறு இடைத்தேர்தலில் எத்தனையோ தேர்தலில் திமுக டெபாசிட்டெல்லாம் இழந்திருக்கு அதனால் அதையெல்லாம் வைத்து நீ ஆர்டர் சொல்லக்கூடாது எனவே கால சூழ்நிலை மாறும் அண்ணா திம்காம் வழங்க ரேஷன் கடையை திறக்கிறோம் அங்கே வச்சு நம்ம பேசிக்கிறோம் தொடரும் நம்மளுடைய பேட்டி